ரொம்ப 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 சின்ன ரீசனாக தான் தெரியும்.
பிக் பாஸ்ல இருந்து vichithra அவங்க வெளியே வந்திருக்காங்க. இதை ஏற்றுக்கவே முடியாது, இது ரொம்பவே தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களே சொல்லியிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். பிக் பாஸ்ல இருந்து vichithra அவங்க வெளியே வந்திருக்காங்க. எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும். இதை ஏற்றுக்கவே முடியாது, இது ரொம்ப அன்ஃபேர், இதை கண்டிப்பா ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த விஷயத்தை இப்ப சொல்லியிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய இன்ஸ்டா பக்கத்துல நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்தை எங்களால ஏற்றுக்க முடியாது, இது ரொம்ப அன்ஃபேர், எப்படி vichithra அவங்கள வெளியே அனுப்பலாம், இவ்வளவு நாள் போராடி இருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா போராடி இருக்காங்க, இதுக்கு முன்னாடி பிக் பாஸ்ல இதுக்கு முன்னாடியும் நிறைய போட்டியாளர்களை நம்ம பார்த்திருக்கோம், தாமரை அவங்கள பார்த்திருக்கோம், மும்தாஜ் அவங்கள பார்த்திருக்கோம், இந்த மாதிரி எல்லாம் ரொம்பவே ஸ்ட்ராங்கா எவ்வளவோ பேர் விளையாடிருக்காங்க. அதே போலதான் vichithra அவங்களும் எல்லா பிரச்சனைகளையும் கடந்து வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா விளையாடுனாங்க. இவங்களை வெளியே அனுப்புனதை நாங்க ஏற்றுக்க மாட்டோம், மக்கள் வாக்குகள் என்னாச்சு அப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பதிவிட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே இன்ஸ்டாவில vichithra அவங்களுடைய பேஜ்ல வந்து லைக் பண்ணிருக்காங்க. இது அன்ஃபேர் அப்படிங்கிற விஷயத்த அவங்களே குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. வெளியே அனுப்புனது அவங்களால ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளவு நாள் போராடி இருக்காங்க. சொல்ல போனா பணப்பெட்டியை அவங்க எடுக்காததுக்கு காரணம் கூட கண்டிப்பா நம்ம டைட்டில் அடிச்சிருவோம், நம்ம கடைசி வரைக்கும் வருவோம், எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் மேல மக்கள் சப்போர்ட் கண்டிப்பா இருக்கும், நான் சரியாதான் விளையாடுறேன், நான் சரியாதான் இருக்கேன், என்னோட விளையாட்டு ரொம்ப சரியா இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் ரொம்பவே நம்பிக்கையில vichithra அவங்களும் இருந்தாங்க. அவங்களுடைய குடும்பமும் நீ எவ்வளவு நாள் முடியுமோ அவ்வளவு நாள் இருந்துட்டு வாமா அப்படின்னு தான் சொன்னாங்க. vichithra அவங்க பணப்பெட்டியை எடுக்காததுக்கு இன்னொரு ரீசன் கூட இருக்கு. என்னன்னா vichithra அவங்களுக்கு தான் இந்த பிக் பாஸ் போட்டியாளர்கள், அதாவது அந்த வீட்டுக்குள்ளேயே அதிகமான சம்பளம் அவங்களுக்கு, அதனால அவங்க பணப்பெட்டியை எடுக்கல. ஆனா கடைசி மேடையில அவங்கள வந்து நிக்க வச்சிருக்கலாம். ஆனா அது இல்லாம யாருமே எதிர்பார்க்காத மாதிரி vichithra அவங்களுக்கே தெரியாத இந்த விஷயம் அவங்கள வெளியேற்றிட்டாங்க. ஆனா மாயா அவங்க ரொம்பவே குறைவான வாக்குகள் வாங்கியிருப்பாங்க கண்டிப்பா, அவங்கள வெளியே அனுப்பாம vichithra அவங்கள வெளியே அனுப்பிட்டாங்களே அப்படின்னு எல்லாம் கூட நிறைய பேர் வந்து ட்விட்டர் பக்கத்துல எல்லாம் இந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. சொல்ல போனா மாயா அவங்க கூட தான் இப்ப vichithra அவங்களும் நல்ல ஃப்ரெண்டா இருக்காங்க. இன்னைக்கான ப்ரோமோல கூட கமல் சார் பேசும்போது அவங்களுடைய ரெண்டு பேரும் முகத்தை திரும்பி பாத்துக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாவைடா இருக்காங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும். இப்படி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த பிஆர் அது மட்டும் இல்லாம நிறைய ஃபேக்கான ஓட்டெல்லாம் அதிகமா வந்திருக்கு நிறைய பேருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் சேனல் தரப்பு நிறைய முயற்சிகளை இந்த முறை பண்ணிருக்காங்களா. அதனாலதான் வெளியில சில பேருக்கு வந்து வாக்குகள் அதிகமா இருக்கிற மாதிரியும் உள்ள சில பேருக்கு வந்து வாக்குகள் வந்து ரொம்பவே குறைவா வந்திருக்கிறதையும் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சதுனாலதான் இப்ப அந்த டாஸ்க் கூட வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ்ல வந்திருக்கு. அந்த வகையில இந்த ஓட்டெல்லாம் வந்துட்டு பொய்யா வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்களா, இல்ல சேனல் தரப்பே மாயா அவங்கள சேவ் பண்ணி vichithra அவங்கள வெளியே அனுப்புனாங்களா என்னன்னு ஒண்ணுமே புரியல. எது எப்படியோ இவ்வளவு நாள் ரொம்ப தைரியமா எல்லா போட்டியாளர்களையும் போட்டி போட்டு சொல்ல போனா நிறைய விஷயங்கள் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நல்லதாகவும் சொல்லி, சில நேரத்துல அவங்கள யாராச்சும் கோவமா திட்டினாலும் சில வெறுப்புகளே இருந்தாலும் நம்ம சாதிக்க வயசு தேவையில்லை, நம்ம நினைச்சா எல்லாமே சாதிக்க முடியும் எந்த வயசுல வேணாலும் அப்படின்னு சொல்லி இவ்வளவு நாள் போராடின vichithra அவங்களுக்கு கண்டிப்பா நம்ம வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க.